இப்போ தான் நம்ம கடைக்கு இறால் வந்திருக்கு பாருங்கள். இது சின்ன இறாலுங்க, ஓபி இறாலும்போ கடல் இறால் தான். அவ்வளோ ருசியாக இருக்கும் குழம்பு வறுவலுக்கு. அடுத்தது நண்டு ஃப்ளஷ்ஷுங்க. இது எல்லாமே எக்ஸ்போர்ட் ஃப்ளஷ்ஷு. அவ்வளோ அருமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் சாப்பிட. அடுத்தது வெலை மீனுங்க. 2.5 கிலோலேருந்து அரை கிலோ சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க. இன்றைக்கி வெலை மீன் எது வேணால் எடுத்துக்கலாம். அடுத்தது பாறை. இதெல்லாம் கொஞ்சம் சின்ன பாறை, ரெண்டே ரெண்டு குருவிலி பாறை நிறையா வந்திருக்கு. அடுத்தது வெள்ளைக்கிழங்காவை அடித்து நொறுக்கப்பட்ட விலைன்னே சொல்லலாங்க. இன்றைக்கி அவ்வளோ விலை கம்மி. சின்ன சின்ன வெள்ளைக்கிழங்காவே எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அடுத்தது பெரிய வெள்ளைக்கிழங்கா. இன்றைக்கி வெள்ளைக்கிழங்கா அவ்வளோ விலை கம்மி. இன்றைக்கி நீங்கள் வாங்கி குழம்பு வறுவல் எல்லாமே செய்யலாங்க. அடுத்தது வஞ்சரம்லாம் அரை கிலோ சைஸு தான். எப்படி இருக்குது பாருங்கள் நம்ம கடையில் ஸ்டிஃபாக. இதுவும் ரொம்ப விலை கம்மிங்க. சங்கரா இன்றைக்கி எல்லாமே விலை கம்மி. சங்கராவும் இன்றைக்கி விலை கம்மி. நாங்கள் நினச்சோம் நல்லா இருக்காதோன்னு. ஃப்ரெஷ்ஷுனா அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷுங்க. இந்த மாதிரி கண்ணில் ஒரு கோடு வயிறில் ஒரு கோடு வர்றது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்கள் எங்கே வாங்கினாலும் இந்த தைரியமாக வாங்கலாம். இந்த மாதிரி சங்கராவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே தக தகன்னு மின்னுது பாருங்கங்க. விலையும் கம்மி, மீனும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷுங்க. அடுத்தது பாறைங்க. தேங்காய் பாறையும் இருக்குது, மஞ்சவால் பாறையும் இருக்குது, இன்றைக்கி மஞ்ச வரி பாறையும் இருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது நண்டுங்க. இது ராமேஸ்வரம் நண்டு. இன்றைக்கி நம்ம கடைக்கு ராமேஸ்வரம் நண்டும் வந்திருக்கு, மல்லிப்பட்டினம் நண்டும் வந்திருக்கு.